Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம்னு இருக்கேன்னா, ஆவியில் எளிமையுள்ளவர்கள். அதற்கு முன்பதாக உங்களோட ஒரு பைபிள் வசனத்தை ஷேர் பண்ணலாம்னு நான் நினைக்கின்றேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆவியில் எளிமையுள்ளோர் பாக்கியவான்கள், பரலோராஜ்யம் அவர்களுடையது. ஓகே, இந்த ஆவியில் எளிமையுள்ளவர்கள் என்றால் யாரு? நாங்கள் எப்படி ஆவியில் எளிமையுள்ளவர்களாக வாழ்வது? முக்கியமாக நாங்கள் ஏன் ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோட பேசலாம்னு இருக்கின்றேன். ஸோ பேசிக்கலி ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்றால் கர்த்தருக்குள் தாழ்மை உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றவர்கள் தான் ஆவியில் எளிமை உள்ளவர்கள். அதாவது நான் தான், என்னால தான், எனக்கு தான் என்று சொல்லி அல்லாமல் கர்த்தரால தான், கர்த்தருக்காகத்தான், எல்லாம் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லி சகல துதிகன மகிமைகளையும் கர்த்தருக்கே செலுத்தி எங்களை தாழ்த்தி அவரை உயர்த்தி வாழும் வாழ்க்கை தான் ஆவியில் எளிமை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வது. இதற்கு எடுத்துக்காட்டாக வேதாகமத்தில் நிறைய இருக்குது. ஆவியில எளிமை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்காகவும் எடுத்துக்காட்டு வேதாகமத்தில் நிறைய இருக்கு. அதே நேரத்தில் ஆவியில் எளிமை உள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வேதாகமத்தில் நிறைய இருக்குது. உதாரணமாக கிதியோன் சவுலை நாங்கள் எடுத்துக்கொண்டோமா இருந்தால் அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஆவியில் எளிமை உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதனால தான் தேவன் அவர்களை அவருடைய ஜனங்களை வழிநடத்துவதற்காகவும் தலைமை தாங்குவதற்காகவும் அவருடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பதற்காகவும் அழைத்தார். ஆனால் காலம் போக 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 அவர்களுடைய அந்த ஆவியில் எளிமை உள்ள வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. தேவனால், தேவனுக்கு, தேவனுடையது என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் என்னால், என்னுடையது, எனக்கு அப்படின்னு சொல்லி வாழ ஆரம்பித்தார்கள். தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை மகிமையையும் அவர்கள் தாங்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதனால அவருடைய வாழ்க்கையில வீழ்ச்சி ஏற்பட்டது. நியாயாதிபதிகள், ராஜாக்கள் புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் இந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆவியில் எளிமையுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்காக உதாரணமும் நிறைய இருக்குது. அதில் எனக்கு மிகவும் பிடித்தமான உதாரணம் தாவீது. தாவீது சிறு வயதிலிருந்து அவர் இறக்கும் வரையிலும் கர்த்தருக்குள்ளே ஆவியில் எளிமை உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். அப்படி தாவீது வாழ்ந்ததுனாலதான் இயேசுவே தன்னை தாவீதின் குமாரன் என்று சொல்லி அடையாளப்படுத்திக் கொள்கின்றார். அவர் ஆவியில் எளிமை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது நிமித்தம்தான் அவர் ஆண்டவரால் கனப்படுத்தப்படுகின்றார்.
So guys, பேசிக்காகவே நான் சொல்ல வருகின்ற காரியம் என்னன்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆவியில எளிமை உள்ளவர்கள் என்றால் நாங்கள் தேவனுக்கு கனத்தை மகிமையும் செலுத்தி எங்களை தாழ்த்தும் வாழ்க்கை தான் ஆவியில் எளிமை உள்ள ஒரு வாழ்க்கை. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இந்த காலத்துல அநேகம் வாலிபர்கள் அப்படி வாழ்வது கிடையாது. எல்லாம் நான், எனக்குத்தான், என்னால தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் அவர்களுக்கான புகழையும் பெருமையும் தேடிக்கொள்கின்றார்கள், அவர்களுக்கான கனத்தை சேர்த்துக் கொள்கின்றார்கள். ஆனால் கனத்துக்கு மகிமைக்கும் பாத்திரர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் ஒருவர் தான் கனத்துக்கு மகிமைக்கும் பாத்திரர். அவர் ஒருவருக்கு தான் சகல துதிகன மகிமையிலும் செலுத்தப்பட வேண்டும். அப்படி நாங்கள் அவருக்கு துதிகன மகிமைகளை செலுத்தி எங்களை தாழ்த்தி வாழ்கின்ற வாழ்க்கையை தான் ஆவியில் எளிமையுள்ள ஒரு வாழ்க்கை. அப்படி நாங்கள் வாழும்போது தாவீதை ஆண்டவர் எப்படி உயர்த்தினாரோ, தாவீதை எப்படி அவர் கனம் பண்ணினாரோ, இயேசு கிறிஸ்து தன்னை தாவீதின் குமாரன் என்று சொல்லி எப்படி அடையாளப்படுத்தினாரோ, அந்த விதமாய் நாங்கள் ஆவியில் எளிமையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும்போது ஆண்டவர் எங்களை உயர்த்துவார், எங்களை கனப்படுத்துவார், எங்களை அவர் மகிமைப்படுத்துவார். அந்த மகிமைக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருப்ப வேண்டுமா இருந்தால் ஆவியில எளிமையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் காய்ஸ். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். ஆவியில எளிமையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். எங்களுக்கு ஆண்டவர் அநேகம் காரியங்களை தந்திருக்கலாம். தாலந்துகளை தந்திருக்கலாம், பணத்தை தந்திருக்கலாம், படிப்பு தந்திருக்கலாம், அந்தஸ்து தந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவை எல்லாமே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்தது. அவரிடத்திலிருந்து வந்ததினால நாங்கள் சகல துதிகன மகிமைகளை அவருக்கே செலுத்த வேண்டும், எங்களை தாழ்த்த வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதன் நிமித்தம் கர்த்தர் எங்களை கனம் பண்ணுவார், அவர் எங்களை அடையாளப்படுத்துவார், அவர் எங்களை இன்னும் அதிகமாக உயர்த்துவார், அவர் எங்களை இரட்டிப்பான நன்மையினால முடிசூட்டுவார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து ஆவியில எளிமையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவோம். ஏனென்றால் பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்னு சொல்லி வேதாகமம் சொல்கின்றது. மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.